வணக்கம், வாழ்க வளமுடன். இதுவரை இலங்கையின் மூலை முடுக்கெல்லாம் அன்னை சீதாதேவியை தேடிக்கிட்டு இருக்கிறான் ஹனுமன். ஆனா இதுவரைக்கும் அவன் தேடின எந்த இடத்துலையும் அன்னை சீதாதேவியை அவனால பார்க்க முடியல. இனிமேல் எங்க போய் தேடுறதுன்னு யோசிக்கிறான் ஹனுமன். அந்த நேரம் முடிவு பண்றான், ராவணனின் சகோதரர்கள் இல்லத்திலும் ராவணனின் குழந்தைகள் இல்லத்திலும் அன்னை சீதாதேவி இருக்காங்களான்னு போய் பார்க்கணுங்கிற முடிவுக்கு வாரான். அவ்வாறு முடிவு செய்கின்ற ஹனுமான் ராமநாமத்தை ஜெபித்த வண்ணம் ஒரு மாளிகைக்குள் நுழைகின்றான். ஹனுமான் ஒரு மாளிகைக்குள்ள இறங்குறான் இல்லையா, அந்த மாளிகையின் சுற்றுப்புறம் முழுவதும் விதவிதமான பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. அந்த இரவில் ஒரு மெல்லிய காற்று அந்த பூக்களின் மணத்தை கொள்ளை கொண்டு வந்து ஹனுமனை கடந்து சென்று இலங்கை முழுவதும் அந்த பூக்களின் மணத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றது. அந்த மாளிகையின் சுற்றுப்புறத்தில் தேடிவிட்டு ஹனுமான் அந்த மாளிகையின் முன் மண்டபத்துக்கு வாரான். அந்த முன் மண்டபத்துல அகலமான ஒரு பெரிய கட்டில் கிடக்கு. அந்த கட்டில்ல கரிய பெரிய உருவமான ஒரு ராட்சசன் அசந்து தூங்கிட்டு இருக்கிறான். பட்டு பஞ்சனையில அந்த உருவம் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்கவே பயமா இருக்கு. அனுமனே பயந்துட்டான்னா பாத்துக்கோங்களேன். கம்பர் கும்பகர்ணனை வர்ணிக்கும் போது அன்னதன் நடுவன் ஓரமளி மீமிசை பன்னக அரசு என பறவை தான் என துன்னிருள் ஒரு வழி தொக்கது ஆம் என உன்னரும் தீவினை உருக்கொண்டென்னவேங்கிறார். அதாவது அந்த மண்டபத்தின் நடுவில் ஒரு படுக்கையின் மீது பாம்புகளுக்கு அரசனான ஆதிசேஷன் போலவும் கடலே நான் தான்னு சொல்லும்படியும் மூவுலக தீவினைகளும் மொத்தமாய் குவிந்த ஓர் உருவமாய் இது. இவன் யார், அநீதியின் அவதாரமோ அப்படின்னு அனுமன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த அரக்கனின் மூக்கின் அருகுல அனுமன் இழுக்கப்படுறான். அதுக்கப்புறம் புயல் மாதிரி அனுமன் தள்ளப்படுறான். இது என்னன்னு அனுமன் யோசிக்கிறதுக்குள்ளேயே இப்படி ஒரு பத்து பதினஞ்சு தடவை நடந்துருது. அவ்வளவுதான், ஹனுமனுக்கு அங்க என்ன நடக்குன்னே தெரியல. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஹனுமன் ஸ்ரீராம ஜெயத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கின்றான். ஸ்ரீராம நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஹனுமனுக்கு அனைத்தும் விளங்குகின்றது. தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அரக்கன் சுவாசிக்கும் போது அவன் உள்ளிழுக்கக்கூடிய மூச்சு ஹனுமனை அவனது மூக்கின் அருகில் இழுக்கின்றது. வெளியிடும் மூச்சு ஹனுமனை பல தொலைவில் தள்ளி எறிகின்றது. இது புரிஞ்ச உடனே ஹனுமன் என்ன பண்றான், அவனுடைய சுவாச பாதையில் இருந்து அப்படி துள்ளி கொஞ்சம் தள்ளி போய் நின்னுக்கிறான். நின்னுட்டு அப்படியே அந்த அரக்கனையே பாக்குறான். இவ்வளவு பலசாலியா இருக்கிறானே, அப்போ இவன் தான் ராவணனா அப்படின்னு அவனை உத்து பாக்குறான். ஆனா பத்து தலை இல்லை. இல்லையே, இவனுக்கு பத்து தலை இல்லையே, அப்ப கண்டிப்பா இவன் ராவணன் இல்ல. இந்த அரக்கன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறத பாக்குற ஹனுமான் முடிவு பண்றான், இவன் கண்டிப்பா கும்பகர்ணனா தான் இருக்கணும்னு. இந்த அரக்கனும் லேசுப்பட்டவெல்லாம் கிடையாது. இவனும் பிரம்மா கிட்ட வரம் வாங்கினவன் தான். நித்யத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலா நித்ராத்துவம்னு கேட்டு ஆறு மாசம் தூங்கி ஆறு மாசம் விழிச்சிருக்கிறான். இப்போது தூங்கக்கூடிய காலம் போலுக்கு, நல்ல மகராசனா தூங்குராசா அப்படின்னு சொல்லிட்டே ஹனுமான் என்ன பண்றாப்ல, அடுத்த மாளிகைக்குள் நுழையிறாப்ல.
அனுமனுக்கு ஒவ்வொரு மாளிகையிலும் ஒவ்வொரு விதமான அதிர்ச்சி காத்திருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு விதமா திகைச்சு போய் நிப்பாப்ல. இந்த மாளிகையிலும் அதே போல்தான் அறநெறி தழைத்து ஓங்கி ஆன்மீகத்துடன் இணைந்து ஜோதி வடிவில இருக்குது அந்த மாளிகை. இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக ஆற்றலுடன் இலங்கையில் ஒரு மாளிகையா, இது யாருடைய மாளிகையா இருக்கும்னு யோசிக்கிறான் ஹனுமன். அனுமன் இதுவரைக்கும் பார்த்த ஒவ்வொரு மாளிகையிலையும் எப்படி ஒரு அரக்கன் படுத்திருக்கிறத பார்த்தாரோ அதே மாதிரி இங்கேயும் கரிய உருவம் கொண்ட ஒரு அரக்கன் படுத்திருக்கிறத பாக்குறாரு. அனுமன் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அரக்கனை கம்பர் எப்படி வர்ணிக்கிறாருன்னா, பளிங்கு வேதிகை பவளத்தின் கூடத்து பசுந்தேன் துளிக்கும் கற்பக பந்தரில் கருநிறத் தோர்வால் விழித்து வைகுதல் அரிதென அவர் உருமேவி ஒளித்து வாழ்கின்ற தருமம் அவந்தனை உற்றான்கிறார். அதாவது அந்த பவள மண்டபத்துல பளிங்கினால் செய்யப்பட்ட மேடையில விபீஷணனை பாக்குறான் ஹனுமன். பார்த்த மாத்திரத்துல நினைக்கிறான், வெண்மை நிறம் பொருந்திய தரும தேவதையானது அந்த அரக்கர் நடுவே தன்னுடைய இயற்கை நிறத்தோட வாழ்றதுங்கிறது முடியாத காரியம். அதனாலதான் கருமை நிறம் கொண்டு வந்தது போல இருந்தானா விபீஷணன். அனுமன் விபீஷணனை தரும தேவதைக்கு ஒப்பா நினைச்சிட்டு அடுத்த மாளிகைக்கு கிளம்பி போறாரு. அனுமன் நுழைந்த அந்த மாளிகையில் பஞ்சனை கட்டிலில் ஒரு அழகிய இளைஞன் தூங்கிட்டு இருக்கிறான். அந்த இளைஞனை பார்க்கக்கூடிய அனுமன் திகைச்சு போய் நிற்கிறான். அரக்கர் குலத்துல இப்படி ஒரு அழகனா, வீரக்களை சொட்டக்கூடிய இவன் யார்? இவனது தோள், மார்பு, கை, கால் இதனுடைய அமைப்பை பார்த்தாலே இவன் ஒரு மாவீரன்னு தெரியுது. இந்த இளைஞன் அவ்வளவு எளிதா யாரும் வெற்றி பெற முடியாது போலிருக்கே, இந்த இளைஞன் யாரா இருப்பான்னு யோசிக்கிறான் அனுமன். கம்பர் ரொம்ப அழகா சொல்றாரு. வளையும் வாழ்யயிற்று அரக்கனோ கணிச்சியான் மகனோ அலையில் வாளறி அனையவன் யாவனோ அறியேன். இளைய வீரனும் ஏந்தலும் இருவரும் பல நாள் உழையும் வெஞ்சமம் இவனுடன் உளது என உணர்ந்தான்கிறார். அதாவது இவனை பார்த்தா குகையில இருக்கக்கூடிய சிங்கம் மாதிரி இருக்கிறானே, இவன் அரக்கன்தானா அல்லது சிவபெருமான் மகனாகிய முருகனா, யாருன்னு எனக்கு தெரியலையே. சரிப்பா, இவன் யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியுது, ராம லக்ஷ்மணர்கள் ரெண்டு பேருமே இவன் கூட சண்டை போட வேண்டிய நிலைமை வந்தா அந்த போர் கொடிய போராகத்தான் அமையுங்கிறத அறிந்து கொண்ட ஹனுமான் அந்த மாளிகையை விட்டு நீங்குகின்றான். நீங்கும் போது இன்னொன்னையும் நினைக்கான், இவனை மாதிரி ஒருத்தர் ராவணன் கூட இருக்கும் பொழுது இலங்கைக்கு தோல்வி என்பதே இல்லைன்னு நினைக்கிற ஹனுமான் அடுத்த அடுத்த இடங்கள்ல சீதாதேவியை தேட ஆரம்பிக்கிறாப்ல. ஹனுமான் இலங்கையில சீதாதேவியை தேடுற அழக கம்பர் அவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாருங்க. கரிய நாழிகை பாதியில் காலனும் வெறுவியோடும் அரக்கர்தம் வெம்பதி ஒருவனே ஒரு பன்னிரண்டு யோசனை தெருவும் உம்மை நூறாயிரம் தேடினான்கிறாரு. அதாவது நட்ட நடு ராத்திரியில யமனும் அஞ்சக்கூடிய அரக்கர் பகுதியில அந்த நேரத்துல அனுமன் தனி ஒருவனாகவே மூன்று லட்சம் தெருக்கள் உள்ள பனிரெண்டு யோசனை விஸ்தீரணம் உள்ள இலங்கையின் அக நகர்ல, அதாவது அரசர்கள் வாழக்கூடிய பகுதியில சீதா பிராட்டிய ஒரு இடம் விடாம தேடுறாப்ல. இந்த மாதிரி சீதா பிராட்டிய தேடி தெரு தெருவா அலையிறாரு ஹனுமன் அந்த ராத்திரியில. அப்படி அவர் தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு அழகிய மாளிகை தனியா இருக்கிறத பாக்குறாரு. அந்த மாளிகையினுடைய அழகுல வியந்து போய் நிக்கிறாரு ஹனுமன். உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த அழகிய மாளிகை இங்க ஏன் தனியா இருக்கு? ஒருவேளை அந்த அரக்கன் ராவணன் சீதாதேவியை இங்க சிறை வச்சிருப்பானோ அப்படின்னு யோசிக்கிற ஹனுமன் அடுத்த நிமிஷம் அந்த மாளிகைக்குள்ள போறார். அந்த மாளிகையில ஒரு அழகிய பெண் பஞ்சு மெத்தையில படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். அவளை சுத்தி தேவ மாந்தர்கள் பல பேர் உட்கார்ந்துருக்காங்க. சில பேர் வீணை வாசிக்கிறாங்க, சில பேர் யாழ் வாசிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் அந்த பெண்ணினுடைய காலை பிடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணின் முகத்தில் அமைதி, சாந்தம், நிம்மதி குடிகொண்டிருக்கிறத ஹனுமான் பாக்குறாரு. பார்த்த மாத்திரத்துல நினைக்கிறாரு, இவள்தான் நான் தேடி வந்த சீதா தேவியோ, இவள்தான் நான் தேடி வந்த ஜானகியோ அப்படின்னு நினைக்கிறார். கம்பர் ரொம்ப அழகா சொல்றாரு, இன்ன தன்மையின் எரிமணி விளக்கங்கள் எழில் கெட ஒலிகின்றது அன்னது இன்னொளி தழைப்புற துயிலுறும் தையலை தகைவில்லான் அன்னளாகிய ஜானகி இவள் என அயிர்த்து அகத்து எழும் வெந்தீ துண்ணு தன்னுயிர் உடலோடு சுடுவதோர் துயரும் உழந்து இவை சொன்னான். கற்பக மலரின் மணம் வீசக்கூடிய அந்த மாளிகையில் மணி விளக்குகளின் ஒளி மயங்கும் வண்ணம் பேரொளி படைத்த ஒரு பெண் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். அதை நமது ஹனுமான் பார்க்கின்றான். இந்த பெண் சீதையாக இருக்குமோன்னு நினைக்கிறான். நினைச்ச மாத்திரத்துல, நினைச்ச க்ஷணத்துல அவனுக்கு அவ்வளவு கோபம் வருது. கோபத்தோட ஹனுமன் சொல்றான், தன்னருந்தெய்வ கற்பு நீங்கிய கணங்குழை இவளெனில் காகுந்தன் புகழோடும் பொற்பும் யானும் இவ் இலங்கையும் அரக்கரும் பொன்றுதுமின் என்றான். ராமதாசன் இல்லையா, அதனால அவருக்கு அவ்வளவு கோபம் வருது. இவர் பார்த்த பொண்ணு அரக்கி மாதிரி இல்லை, ரொம்ப அமைதியா சாந்தமா நிம்மதியா வேற தூங்கிட்டு இருக்கா. இத பார்த்த உடனே இவர் சீத்தைன்னு நினைச்சதுனால இந்த காட்சியை பார்க்கிற ஹனுமனுக்கு அவ்வளவு கோபம் வருது. உடனே அவர் சபதம் எடுத்த மாதிரி தான் எடுக்கிறாரு. ஒருவேளை இந்த பெண் மட்டும் சீதையாக இருந்தால் அவர் என்ன செய்வாராம், அவரோட சேர்த்து இந்த இலங்கையையும் அரக்கரையும் கொன்னு குவிச்சிருவேங்கிறார். இதற்கெல்லாம் என்னோட தலைவன் ராமன் வரணுங்கிற அவசியமே கிடையாது, நான் ஒருத்தனே போதுங்கிறார். என்ன சொல்றாரு, காகுந்தன் புகழோடும் பொற்பும் யானும் இவ் இலங்கையும் அரக்கரும் பொன்றுதுமின் என்றான். பொன்றுதும்னா அழியிறது, அழிச்சிருவேன் அத்தனை பேரையுங்கிறார். சிறிய திருவடியாகிய எம்பெருமான் அனுமான் அடுத்த நிமிஷம் யோசிக்கிறான், ராம பக்தனாகிய எனக்கே இவ்வளவு துடிப்பு இருக்க, அவன் மீது காதல் கொண்ட அவனது மனைவி அவளால இப்படி நிம்மதியா தூங்க முடியுமா?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் இவளை சீதைன்னு நினைச்சேங்கிறாரு ஹனுமான். கவிச்சக்கரவர்த்தி ரொம்ப அழகா சொல்றாரு. மானுயர் திருவடிவினள் அவள், இவள் வன்மாறு கொண்டனள் கூறி தான் இயக்கியோ தானவர் தையலோ வையுறும் தகையான கான் உயிர்த்ததா ராமன் மேல் நோக்கிய காதல் அது ஒன்று காணேன் மீனுயர்த்தவன் மருங்குரா நிற்குமே நினைத்தது மிகையென்றான். இல்லை இல்ல, அவள் மானிட வடிவம் கொண்ட பெண், இவ கொஞ்சம் வேற மாதிரி இருக்கா, இவள் யக்ஷமாதோ அல்லது அசுர பெண்ணோன்னு சந்தேகப்படக்கூடிய அளவுல இருக்கிறா. எம்பெருமான் ராமனின் மீது அன்பு பாசம் காதல் கொண்ட ஒரு பெண்ணால் வேறொரு ஆடவனை மனதில் மட்டுமல்ல சிந்தையிலும் கூட நினைக்க முடியாது. இந்த பெண்ணை சீதை என நினைத்தது என் தவறுன்னு நினைக்கிற ஹனுமான் இந்த பெண் யாராக இருக்கும்னு யோசிக்கிறான். இவ்வளவு பெரிய அழகிய மாளிகையில் அலங்காரங்களுடன் இவ்வளவு நிம்மதியாக சாந்த முகத்துடன் தூங்குகின்றாள் என்றால் இவள் கண்டிப்பாக அந்த அரக்கன் ராவணனின் மனைவியாகத்தான் இருக்க வேண்டும்னு முடிவு பண்றான் ஹனுமான். இதன் தொடர்ச்சியாக ஹனுமான் ராவணனையும் பார்த்து விட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவனாய் ராவணன் இருக்கும் இடத்தை தேடி அடுத்த அடியை எடுத்து வைக்கின்றான். ராமநாமத்தை மனதில் உச்சரித்தவாறே. ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.